கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நல்ல வீடியோவின் மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இதை கர்த்தரே சொல்லியிருக்கிறார் என்று இங்கே வசனம் சொல்லுகிறது பாருங்க. நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். நீங்களும் நானும் சர்வ வல்லமை உடைய கர்த்தருடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். அவர் நமக்கு பிதாவாக இருக்கிறார். ஆமென். வேத வசனம் சொல்லுகிறது, நாம் மறுபடியும் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடு கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நான் அடிக்கடி என்னுடைய பிரசங்கங்களில் சொல்வதுண்டு. இந்த உலகம் நம்முடைய பிதாவை, என்னுடைய அப்பாவைத்தான் கடவுள் என்று சொல்கிறது. இந்த உலகத்துக்கு கடவுள் அவர், ஆனால் எனக்கு அவர் அப்பாவாக இருக்கிறார். இதை இன்னைக்கு இந்த காரியத்தை குறித்து நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன், சிந்திச்சு நிறைய காரியங்களை நான் தியானிச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தும் விதமாய், கடந்த வாரத்தில் எங்களுடைய சபையில் நாங்கள் ஒரு சிறுவர் முகாம் வைத்திருந்தோம். அப்பொழுது எல்லாரும் நான் எல்லாருக்கும் பரிசு கொடுக்கும்படி என்னை அழைத்தார்கள். அப்பொழுது சின்ன பிள்ளைங்கள்லாம் பாஸ்டரை கூப்பிட்டா தான் வருவாங்கன்னு சொல்லி இங்கே முன்னாடி இருந்தவங்க சொன்னதுனால எல்லாரும் பாஸ்டர் பாஸ்டர் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்படின்னு கூப்பிட்டாங்க. நானும் வந்து ப பரிசுகள்லாம் கொடுத்தோம். நல்லபடியாக முடிந்தது பாருங்கள். அதற்கு பின்பாக ஒரு ரெண்டு நாள் கழித்து என் மகள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது, ஐந்தரை வயது ஆகுது என் மகளுக்கு, எல்லாரும் பாஸ்டர் பாஸ்டர்னு உங்களை கூப்பிட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி, நீ எப்படி கூப்பிட்ட அப்படின்னு நான் கேட்கும்போது அவ சொன்னா, நான் உங்களை அப்பான்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் கேட்டேன், ஏன் எல்லாரும் பாஸ்டர் பாஸ்டர்னு கூப்பிடும்போது நீ மட்டும் என்னை அப்பான்னு கூப்பிட்ட அப்படின்னு கேட்கும்போது அவங்க அவ சொன்னா என்கிட்ட, எல்லாருக்கும் நீங்கள் பாஸ்டர், ஆனால் எனக்கு நீங்கள் அப்பா அப்படின்னு சொன்னா. அந்த மாதிரி நாம் எல்லார் எல்லாருக்கும் தேவன் அவர் கடவுளாக இருக்கிறார். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அவர் அப்பாவாக இருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறது, யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம் வாசிக்கலாம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எத்தனை பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் அவர்களுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுக்கு கர்த்தர் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறார், ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால் அது அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கு. He has given authority to be his sons and daughters. நீங்களும் நானும் அவருடைய குமார் குமார் குமார்த்திகளாக ஆகும்படி கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறீர்கள். இந்த காலை வேளையில் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நிச்சயமாகவே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார். He is a father who loves you. நீங்க எதுவுமே செய்யாத போதும் உங்களை நேசித்த ஒரு தகப்பன் ஒருவர் உங்களுக்கு உண்டு. வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு ஞானஸ்நானம் பெற்ற பின்பு யோர்தான் நதிக்கரையில் ஏறி வரும்போது வானம் திறக்கப்பட்டு வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இவரை நேசகுமாரன், இவரை நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு சத்தம் கேட்டதல்லவா? அந்த சத்தம் இயேசு எந்த ஒரு அற்புதமும் செய்யாத போது, இயேசு எந்த ஒரு நோயையும் சுகமாக்காத போது, எந்த ஒரு மனிதனையும் உயிரோடு கூட எழுப்பாத போது, எதுவுமே செய்யாத போது, ஊழியத்தை துவங்காததற்கு முன்பாகவே அவரை பார்த்து கர்த்தர் சொன்னார், He is my beloved. In him I am well pleased. அவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். பெற்றோர்கள் இருக்கிறாங்க, நீ நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்தால் நான் உனக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய தகப்பன் எப்படிப்பட்டவர்? கிஃப்டை கொடுத்து தான் நீ நல்லா படி என்று சொல்லுகிற தேவன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தகப்பனுக்கு நீங்கள் பிரியமான பிள்ளைகள், வெறும் பிள்ளைகள் அல்ல, பிரியமான பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். ஆமென். இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிசாசு அநேக நேரங்களில் உங்கள் மனதுகளில் வந்து போடுகிற வார்த்தை, நீ பிள்ளையே கிடையாது, நீ செய்கிற நீ செயலுக்கு நீ கட் கடவுளுக்கு பிள்ளையா என்ற சந்தேகத்தை, பொய்யை உங்கள் மனதில் விதைக்க அவன் முற்படுவான். அப்போ பார்த்து சொல்லணும், நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளை. எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுவீங்களா? நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளை. கர்த்தர் என்னிலே பிரியமாயிருக்கிறார், அவன் நேசகுமாரன், நான் நேசகுமாரத்தி என்று சொல்லி இந்த காலை வேளையில் நீங்கள் அறிக்கை செய்வது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. உங்கள் மனதில் ஆழ்ந்து ஆழமான விதத்திலே அது பதிய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. என்று சொன்னால் நீங்கள் இந்த உலகத்தை ஜெயிப்பதற்காக பிறந்தவர்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நீங்களும் நானும் தேவனால் பிறந்தவர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் மிகவும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.